எல்லாருக்கும் வணக்கம். +2 ரிசல்ட் வந்தாச்சு. கம்மியா சில பேர் நம்ம மார்க் எடுத்திருப்போம். நமக்கு ஒரு காலேஜ்ல இடம் கிடைக்குமா, நம்ம மார்க்குக்கு ஏதாவது படிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கவலையோட இருப்பீங்க. ஸோ உங்க கவலையை போக்குறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ +2ல கம்மியான மார்க் எடுத்தவங்க கூட அதிகம் சம்பளம் தரக்கூடிய, உடனடியாக உங்களுக்கு வேலை தரக்கூடிய படிப்புகள் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. 90% ப்ராக்டிகலும் 10% மட்டுமே தியரட்டிக்கலா சொல்லி தரக்கூடிய விவோ அப்படிங்கிற வொகேஷனல் கோர்சஸ் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போறீங்க. ஸோ என்னென்ன கோர்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க சிந்தனைக்கு ஒரு தகவலை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு வகுப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிளாஸ்ல எப்பவுமே முதல் பெஞ்சில் இருக்கிறவங்க இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. பின்னாடி லாஸ்ட் பெஞ்சஸ் இருப்பாங்க, கொஞ்சம் குறைவா படிப்பாங்க. ஆனா எத்தனை பேர் நீங்க பார்த்துருக்கீங்க இந்த ஃபர்ஸ்டா உட்கார்ந்துருக்கிறவங்க நல்ல மார்க் எடுக்கக்கூடியவங்க பின்னாட்கள்ல வாழ்க்கையில எவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்திருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும் அவங்களோட பர்சன்டேஜ். இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, குறைவா மார்க் எடுத்தவங்க, அதாவது பள்ளிகள்ல குறைவா மார்க் எடுத்திருக்கவங்க பாத்தீங்கன்னா பின்னாட்கள்ல பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு ஓனரா இருக்கிறத நான் என் சொந்த வாழ்க்கையில பார்த்திருக்கேன். நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு உங்களை சுத்தி பார்த்தீங்கன்னா இந்த உண்மை உங்களுக்கு புரியும். அதனால என்ன சொல்ல வரேன்னா, கம்மியா மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு தளராம அடுத்தது என்ன பண்றதுன்னு யோசிங்க, முன்னேறுங்க. வாங்க என்னென்ன கோர்சஸ்ன்னு பார்த்துக்கலாம்.
பல கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லேருந்து பூ விற்கிற பாட்டி வரைக்கும் இப்போ எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே டிஜிட்டல் தாங்க. ஸோ இந்த பொருளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தேவையான மார்க்கெட்டிங் தான் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் +2 or 10th படிச்சிருக்கலாம். பட் சம் ஸ்கில்ஸ் வந்து நீடடாக இருக்குது. பேசிக்காக ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், இன்டர்நெட் பற்றி தெரிஞ்சிருக்கணும். இதோட கோர்ஸ் டியூரேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதத்துலேருந்து 1 இயர் வரைக்கும் இருக்குது. 20,000லேருந்து 50,000 வரைக்கும் உங்களோட கோர்ஸ் ஃபீ வந்து செலவாகும். இந்த டிப்ளமோ கோர்சஸ் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் சேரும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து சேருங்க. காலேஜஸில் சேர்ந்தால் ரொம்ப நல்லது. இதை பற்றின உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து டேட்டா அனலிட்டிக்ஸ் ஆர் டேட்டா அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இரால வந்து நம்ம எல்லாமே டேட்டாவாகி போச்சு. சின்ன ஸ்கூல்லேருந்து பெரிய பெரிய நம்ம கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறதுக்கும் நமக்கு என்ன தேவைன்னா டேட்டா தான் தேவை. ஸோ அதை அனலிட்டிக்கல் பண்ணுறது, அதை எப்படி செட் பண்ணுறது, எப்படி இன்சைட்ஸ் பார்க்குறது, அதோட டேட்டாவை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறக்கான எல்லா தகவல்களையும் இந்த நீங்கள் கோர்ஸில் வந்து படிப்பீங்க. பொதுவாக இதோட கோர்ஸ் ஃபீ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ஸ்டியூட்லேருந்து ஒவ்வொரு காலேஜிலேருந்து மாறுபட்டுகிட்டே இருக்கும். அதனால் இதுதான் கோர்ஸ் ஃபீ நம்ம சொல்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இல்லை. பொதுவாக இதோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனுவல் சேலரி ஒரு பிகினருக்கு வந்து கிட்டத்தட்ட 4 லட்சம் வரைக்கும் கூட கிடைக்கிறதுக்கு, 4லேருந்து 11 லட்சம் வரைக்கும் கூட கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து டிப்ளமோ இன் கிராஃபிக் டிசைன். அதாவது கிராஃபிக் டிசைன் இல்லாத நம்ம பிஸ்னஸே இப்போ இல்லைன்னு சொல்லலாம். எல்லா வித பிஸ்னஸ்லேயும் வந்து கிராஃபிக் டிசைனுக்கு லைக் ப்ரௌச்சர்லேருந்து பெரிய LED board வரைக்கும் நம்மளுக்கு தேவையானது வந்து கிராஃபிக் டிசைன் தான் தேவை. ஸோ இதுக்கு வந்து அடாப் ஃபோட்டோஷாப், இல்லுஸ்ட்ரேட்டர், நிறைய சாஃப்ட்வேர், அதை பற்றின எல்லாமே நீங்கள் இதில் வந்து கற்றுக்கலாம் தாராளமாக. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கற்றுக்கும் போது பெரிய பெரிய கம்பெனிஸில் கூட நீங்கள் வந்து ப்ளேஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் கோடிங் தெரியாதவங்க, டிசைன் தெரியாதவங்க கூட இப்போ வந்து கிராஃபிக் டிசைனிங்கை கற்றுக்கிட்டு பெரிய லெவலில் இருக்காங்க. ஸோ இதோட சம்பளம் பார்த்திங்கன்னா, அதாவது இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு 6லேருந்து ஒரு 8 லட்சம் வரைக்கும் கூட சம்பளம் தர்றதுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் டேலண்டடாக இருந்தால் ஸோ கற்றுக்கோங்க, படிக்க ஆரம்பிங்க. இப்போ ட்ரெண்டிங்காக டிப்ளமோ கோர்ஸில் போயிட்டுருக்கிறது வந்து மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் தான். ஸோ எவ்வளோ இன்க்ரீஸிங்காக நம்ம மொபைல் இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கில்ஸையும் நாலேஜையும் யூஸ் பண்ணி எப்படி ஒரு மொபைல் ஆப்பை வந்து iOSலேயும் சரி, ஆண்ட்ராய்ட் பிளாட்ஃபார்ம்லையும் சரி எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி வந்து பில்டு பண்ணுறது, அதை எப்படி இன்டர்ஃபேஸ் டிசைன் பண்ணுறது, ஆர்கிடெக்சர் எப்படி, கோடிங் எப்படின்னு சொல்கிற எல்லாமே இதில் வந்துடும். Like Java and Swift. So வந்து ரொம்ப வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது மொபைல் ஆப்பில், பட் ஆனால் கோடிங் எதுவுமே தெரியலனா கூட பரவாயில்ல, கோடிங் தெரியாதவங்க கூட இந்த கோர்ஸை படிச்சுட்டு பெரிய லெவலுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸும் பெரிய பெரிய டெக் கம்பெனிஸில் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஒரு வருஷத்துக்கு 12 லட்சம் வரைக்கும், 12 லட்சம் வரைக்கும் கூட உங்களுக்கு சம்பளம் தரக்கு ரெடியாக இருக்காங்க. Diploma in photography and videography. இந்த அதாவது இந்த ஜாப் இல்லாத இடம் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேருந்து பெரிய பெரிய கல்யாணம் வரைக்கும் நமக்கு ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி வந்து தேவைப்படுது. ஸோ இதில் வந்து எப்படி கேமராஸை யூஸ் பண்ணணும், லைட்டிங் எக்யூப்மெண்ட் எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி எடிட்டிங் சாஃப்ட்வேரை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நீங்கள் கற்றுக்கலாம். பொதுவாக இதை வந்து நிறைய நிறைய அந்த பெரிய பெரிய பிக் ஸ்டூடியோஸ் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் கற்றுக்கலாம், ஒரு காலேஜஸ்லேயும் கூட கற்றுக்கலாம். இது ஒவ்வொரு வேலையை பொறுத்து இதோட சம்பளம் வேறுபடும் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஃபேஷன் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து கீழே போகாத ஒரு இண்டஸ்ட்ரிங்க. ஆளாளுக்கு நம்ம எப்போவுமே தீபாவளிக்கு மட்டுமே துணி எடுத்த நம்ம இப்போ நினச்சா துணி எடுக்கிற இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற ஒரு காலம் இது. ஸோ வந்து ஸ்கெட்சிங்லேருந்து, பேட்டர்ன் மேக்கிங்லேருந்து, ஷூயிங்லேருந்து எப்படி ஒரு டிசைனை வந்து க்ரியேட் பண்ணணும், அதை எப்படி வந்து ஒரு ஃபேப்ரிக்கில் இது பண்ணணுங்கிற வரைக்கும் எல்லா ரோல்ஸையுமே இவங்க கற்றுக் கொடுத்துருவாங்க. இதை வந்து நான் சொல்கிறது என்னென்னா, குட்டி குட்டி ஷாப்பில் கற்றுக்கிறத விட ஒரு ப்ராப்பரான ஒரு காலேஜ், ஃபேஷன் டிசைனர் காலேஜில் சேர்ந்து நீ படிக்கும்போது உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக உங்களுக்கு உங்களோட ஃப்யூச்சர் அமையும். அடுத்ததாக ஃபேஷனுக்கு ஈக்குவலாக பியூட்டி அண்ட் வெல்னஸ் வந்து குறையவே குறையாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் வந்து பியூட்டியோட இதுவும் ட்ரெண்டிங்கும் வெல்னஸோட ஹெல்த் வெல்னஸும் வந்து நம்ம எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது. இது வந்து வொக்கேஷ்னல் கோர்ஸாக படிக்கும்போது நீங்கள் தனியாக எங்கேயும் போய் யார்கிட்டயும் போய் வேலை செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் ஜம்முன்னு நீங்களே ஒரு கன்சல்டண்ட்டாக கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம் தாராளமாக. இல்லை நீங்களே ஒரு சலூன் வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஸோ எல்லா விதமான ரோல்ஸுக்கும் உங்களை தயார்படுத்துகிற கோர்ஸ் தான் இந்த பியூட்டி அண்ட் வெல்னஸ் கோர்சஸ். பொதுவாக வந்து இது அந்த கவர்மெண்ட்டோட ஐடிஐலலாம் வந்து பெண்களுக்கு இதை வந்து ஃப்ரீயாகவே நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிங்க. எனக்கு தெரிஞ்சாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் டூரிசம். ஹாஸ்பிட்டாலிட்டினோடனே ஹாஸ்பிட்டல் சம்மந்தமானதுன்னு கிடையாது. ஹாஸ்பிட்டாலிட்டி மீன்ஸ் ஒரு எப்படி வந்து ஒரு பர்சன்ஸை வந்து நம்ம ஹாஸ்பிட்டாலிட்டியோட நம்ம பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. லைக் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், எப்படி ஃபுட் அண்ட் பீவரேஜ் வந்து சர்வீஸ் பண்ணுறது, எப்படி ஈவெண்ட்டை வந்து ஒரு பிளான் பண்ணுறது, கஸ்டமர் சர்வீஸ் எப்படி பண்ணுறது, கம்யூனிகேஷன் எப்படி பண்ணுறது, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற எல்லாமே சேர்ந்தது தான் இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி. டூரிசமில் கலக்க போகிற இது ஒரு பிரான்ச், இது கண்டிப்பாக படிங்க. இன்னும் 5 வருஷத்தில் கலக்க போகிற ஒரு துறைனா இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் அண்ட் அனாலிசிஸ் தான். ஏன்னா இது எல்லாருக்குமே ஒரு ஃபினான்ஷியல் அனாலிசிஸ் வந்து ஒரு தேவையாக இருக்குது. எப்படி ஃபினான்ஸ் அட்வைஸ் கொடுக்கறது, எப்படி கிளைண்ட்டை பேசுகிறது, ஃபினான்ஷியல் பிளான் வந்து எப்படி நீங்கள் ஓனாக வந்து க்ரியேட் பண்ணுறது, அதை பிளான் பண்ணுறது, அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் வந்து இதில் வந்து வந்துடும். ஸோ இதை வந்து நீங்கள் யாரு கீழேயும் வேலை செய்யணும்னு இல்லை, நீங்கள் தாராளமாக ஒரு ஃப்ரீலான்சராக ஒரு பர்டிகுலர் ஃபேமிலிக்கோ இல்லை பர்டிகுலர் ஒரு ப்ரொஃபஷனுக்கோ வந்து தாராளமாக நீங்கள் பிளானிங் அண்ட் டிசைனிங் பண்ணி நீங்கள் அவங்களோட வந்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதில் கூட அதிகமாக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். இப்போது வெப் டெவலப்மெண்ட், அதாவது சாதாரண கிளிப்ஸ் விற்கிற ஒரு கம்பெனிக்கும் ஒரு வெப் தேவைப்படுது, வெப்சைட் தேவைப்படுது. பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு பிராண்ட்ஸுக்கும் வெப்சைட் தேவைப்படுது. ஸோ எல்லாருக்குமே ஒரு வெப்சைட் தேவை இல்லையா? ஸோ இந்த வெப் டெவலப்மெண்ட்டை எப்படி ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம், HTML, CSS, JavaScript, server side programming அப்படிங்கிற எல்லா விதமான உங்களுக்கும் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. இதோட சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய 7 லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
என்னங்க வொகேஷனல் கோர்சஸ் என்னென்ன அப்படின்னு இப்போ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது ஸ்கில்ஸ் இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பா வந்து ஒரு மெக்கானிக்கல் ஷாப் வச்சிருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் சம்மந்தமான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பா வந்து அம்மாவோ அப்பாவோ ஒரு பேக்கரி வச்சிருக்கலாம். ஸோ பேக்கிங் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஸோ உங்களோட இன்ட்ரெஸ்ட், உங்களுடைய பின்புலம், அது மூலயமா கற்றுக்கும் போது நீங்கள் அதிகமாக முன்னேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா துணிஞ்சு முடிவெடுங்க, படிக்க ஆரம்பிங்க, வாழ்க்கையில் முன்னேறுங்க. All the very best. இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.